கௌசல்யா சுப்ரபா சந்தியா பூவரசனே. இதுக்கு மேல பாட்டு தெரியாது, இதோட முடிச்சுக்குவோம். கடவுளே, இந்த வீட்டுல என் மாமியாக்காரிக்கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாத்திடு. முக்கியமான விஷயம், என் நாத்தனார் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டேன். நான் வேண்டதை மட்டும் நீ நிறைவேத்திட்டேன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை உன் கோயிலுக்கு வந்து நான் தேங்காய் உடைக்கிறேன். இது எங்க அத்தை மேல சத்தியம். எத்தே இந்தாங்க சாமி பிரசாதம், தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
கொண்டா மருமவளே, பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சுங்க அத்தே.
என்னி
அடடே வானாத்து, உன்னை பத்தி தான் நான் சாமி கிட்ட வேண்டிட்டு கிடந்தேன். பரவாயில்ல, நீயே வந்துட்டியே, உனக்கு 100 ஆயுஸ் போ.
அண்ணி, நீங்க வேண்டதுனாலே என்னவோ தெரியல, உடனே அண்ணியை பார்க்கணும்னு நினைச்சேன், டப்புன்னு ஓடியாந்து நிக்கேன்.
சரி சரி, வரது வந்துட்ட, போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, வந்து சாப்பிடுவேன்.
அண்ணி, நான் வரும்போதே கை காலெல்லாம் கழுவிட்டு தான் வந்தேன். சாப்பாடு எடுத்து வைங்க, வந்து சாப்பிடுறேன். ஏண்டி மக்கா, வரும்போது உன் மாமியார் கிட்ட சொல்லிட்டு கிட்டிட்டு வந்தியா? எது அந்த முக்கோடு கிட்டியா? நான் சொல்லலம்மா, நான் சொல்லவே இல்லை. காலையில இருந்து நானும் சோறு ஆக்குவான்னு பாத்துட்டு இருந்தா ஒண்ணுமே செய்யற மாதிரி தெரியல. அதான் ஒரே வயிறு பசிக்கு, அதான் அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடியாந்துட்டேங்க. ஏடி அங்கிருந்து குடுகுடு நாடி ஓடியாந்த, ஏதாவது ஆட்டோ கிட்ட புடிச்சு வர வேண்டியதானே? ஏம்மா என்னம்மா பேசுறீங்க? அங்கிருந்து நான் இங்க வரதுக்கு 100 ரூபாய் கேட்பாங்க. அதான் குடுகுடுன்னு ஓட்டம் முடிச்சு ஓடியாந்துட்டேன். இப்ப ஆட்டோ காசு 100 ரூபாய் மிச்சம் தானே? ஏண்டி மக்கா, அம்மா மாரியே நீயும் நல்லாவே தேறிட்ட. ஆமாம்மா, செல்லத்தாய் மொபைல்ல எப்படி இருப்பேன்? சரி வா, அண்ணி சாப்பாடு பண்ணலாம், எடுத்து வச்சிருப்பா, போய் சாப்பிடுவோம் வா.
தூங்கி ஏந்த உடனே ஆத்தா வீட்டுக்கு போகணும்னு மூக்கு வேர்த்துரும் போல. அதான் அங்க இருந்து இங்க சோத்துக்கு வந்துக்கிறான். சோறு ஆக்கிறதுக்கு பால் மாறிக்கினே ஓடியாந்துட்டாங்க.
சின்னம்மா, என்ன சாப்பாடுலாம் ஆயிடுச்சா?
வாங்குங்க, நான் என்ன 10 கைய வச்சிருக்கேன்? நான் ஒண்டி தானே எல்லா வேலையும் செய்யணும். ஏந்திரிக்கணும், தண்ணி தெளிக்கணும், பெருக்கணும், வீடு தூத்தணும், துணி துவைக்கணும், யானை கழுவணும், எல்லாத்தையும் நான் தான் செய்யணும். உன் அம்மாக்காரி அங்கதானே உட்காந்து கிடக்கா சும்மா. சரி, காலையில இருந்து ஏந்து மருமவ இவ்வளவு வேலை செய்யறாளே, கூட மாட ஏதாவது ஒத்தாசு கித்தாசு பண்ணுவனி ஏதாவது வராங்களா சொல்லு.
என்ன சின்னம்மா, ஏன் இவ்வளவு கோவப்படுத? வயசானவங்க தானே, விடு சின்னம்மா.
ஆமா, வயசானவங்களா வயசானவங்க. நான் என்ன அவங்கள ஆடி ஓடியா வேலை கேட்கறேன்? எங்கன்னா உட்காந்துட்டு இஞ்சி பூண்டு ஏன்னா தக்காளி வெங்காயம் வெட்டி கொடுப்பாங்கன்னு தானே பாக்குறேன். ஏங்க இதெல்லாம் முடியல, காலங்காத்தால பக்கத்து வீட்டுல போய் சண்டை வாங்க மட்டும் முடியுதா உங்க அம்மாவில?
ஏண்டி சின்னம்மா, அதெல்லாம் விடு சின்னம்மா, அவங்க வயசானவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் நீ பெருசு பண்ணி இருக்கலாமா சொல்லு.
ஆமா, நான் எது சொன்னாலும் என்னையே சொல்லுங்க. போய் உட்காருங்க, அங்க சாப்பாடு கொண்டார.
சின்னம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
போங்க போங்க, உங்க கதையெல்லாம் எனக்கு வேணாம். உங்க தங்கச்சி வந்திருக்கா பாரு, அங்க போய் சொல்லுங்க.
என்ன சின்னம்மா, ராதிகா வந்திருக்கா?
ஆமா, உன் தொங்குச்சி தான் வந்திருக்கா, போய் தலையில தூக்கி வச்சுக்கின்னு ஜிங்கு ஜிங்குன்னு குதிங்க. தங்கச்சினோடனே எப்படி ஓட்டத்தை பாரு. ஆமா தங்கச்சி, ஏதாவது மாப்பிள்ள வரல?
இல்லண்ணே, அவர் காலையிலே ஆபீஸ் போயிட்டாரு, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். ஏண்டி மக்கா, மாப்பிள்ளைக்கு சரியான வேலை கீழே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தே, இப்ப என்ன ஒழுங்கா போயின்னு இருக்கிறாரா? அதிகமா கேக்குறேன், இப்ப மட்டும் எங்க ஒழுங்கா வேலைக்கு போறாரு? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வேலைக்கு போறாரு. ஒரு நாள் வேலைக்கு போனா ஒரு நாள் வீட்டுல இருக்கிறாரு. வேற என்னத்த பண்றது?
சின்னம்மா, சீக்கிரம் சாப்பாடு கொண்டா.
ஆ, இதோ வரேங்க.
ஐ, எனக்கு பிடிச்ச பொங்கல். Thanks அண்ணி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பொங்கல் செஞ்சு வச்சிருக்கீங்க இன்னைக்கு.
அதுக்கு என்ன நாத்து, உனக்கு எவ்வளவு வேணாலும் போட்டு சாப்பிடு, பத்தலையா சொல்லு, நான் உடனே செஞ்சு கொண்டாரேன்.
அண்ணி, இந்த ஒரு விஷயம் தான் அண்ணி, அங்க இருந்து இங்க நான் உங்களை தேடிக்கிட்டு ஓடியாந்தேன். இங்க பாரு மகளே, உனக்கு என்ன சாப்பிடணுமோ சொல்லு, உனக்கு எது வேணாலும் நீ தயங்காம கேளு. உன் அண்ணி இருக்கால, உன் அண்ணி உனக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுப்பா, பாத்துக்க. சரிம்மா, என் அண்ணியை பத்தி எனக்கு தெரியாது. என் அண்ணி எப்பவுமே எனக்காக எதுவா இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க.
சரி நாத்து, ரெண்டு பேரும் புகழ்ந்தது போதும், ஆறிட்டு போது, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அண்ணி, நீங்க செஞ்ச பொங்கல் நெய் ஊத்தி நல்லா மணக்க மணக்க செஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்துல பொட்டுக்கடலை சட்னி வச்சுக்கிறீங்க. டேஸ்டோ டேஸ்ட், அடிப்பொலி போங்க.
சின்னம்மா ஏன் நின்னுட்டு கிடக்க? நீ உட்காரு, உட்காந்து நீ சாப்பிடு.
வேண்டாங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் பொறுமாவே சாப்பிட்டுக்கிறேன். மக்களே, எந்த காலத்துல மருமக கூட உட்காந்து சாப்பிடுவாங்க சொல்லுங்க?
சொன்னாங்களே, இது ஒரு புதிய கதை. இன்னும் ஆனா தலைப்பு வைக்கல. உங்களுக்கு ஏதாவது தலைப்பு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம chinnaponnu tween சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மக்களே, உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க வந்துட்டு இன்னும் இன்னும் மேலும் மேலும் வீடியோ போட முடியும். மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
மக்களே, நம்மளுக்கு நேரம் ஆயிடுச்சு. வீட்டு வேலை அப்படி அப்படியே கிடக்குது. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.